சிறந்த நூல்களின் உருவாக்கம். ஒரு நாள் ஏக்நாத் மகாராஜின் சீடர் ஒருவர் காசிக்குச் சென்று கொண்டிருந்தார். அவர் ஏக்நாத் மகாராஜிடம், நீங்கள் எழுதிய அனைத்து ஏக்நாத் பாகவதத்தையும் காசிக்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறேன் என்று கேட்டார். அந்த நேரத்தில் ஏக்நாத் பாகவதத்தின் இரண்டு அத்தியாயங்கள் மட்டுமே எழுதப்பட்டிருந்தன. அந்த நேரத்தில் அச்சுப்பொறிகளோ அல்லது நகலெடுப்பவர்களோ இல்லாததால், ஏக்நாத் அந்த அத்தியாயங்களை கையால் எழுதிய காகிதத்தை தனது சீடரிடம் கொடுத்தார். சீடர் அதனுடன் காசிக்கு வந்தார். ஒரு நாள் காலை கங்கைக் கரையில் பிரார்த்தனை செய்து கொண்டே அந்த அத்தியாயங்களை படித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு துறவி கடந்து சென்றார். அவர் சீடரிடம், நீங்கள் என்ன படிக்கிறீர்கள்? என்று கேட்டார். சீடர் மிகுந்த பக்தியுடன் பதிலளித்தார், இது என் குரு ஏக்நாத் மகாராஜ் எழுதிய ஏக்நாதி பாகவதம். இதைக் கேட்டதும் துறவி கோபமடைந்து, இதை மராத்தியில் எழுத உங்களுக்கு எங்கிருந்து அனுமதி கிடைத்தது? இதில் எழுதப்பட்ட விஷயங்களை தெய்வீக மொழியான சமஸ்கிருதத்தில் மட்டுமே எழுத முடியும் என்று கேட்டார். துறவியின் கேள்விக்கு சீடரிடம் பதில் இல்லை. துறவி கோபமாக வெளியேறினார். உண்மையில் அந்த அத்தியாயங்கள் மராத்தியில் எழுதப்பட்டன. இது அக்கால விமர்சகர்களுக்கு இது தெய்வீக மொழியான சமஸ்கிருதத்திற்கு அவமானம் என்று கூற வாய்ப்பளித்தது. அந்த துறவியுடன் நடந்த முழு சம்பவத்தையும் காசி விஸ்வநாதர் கோயிலின் தலைவரிடம் விவரித்தார். அவரும் கோபமடைந்தார். அவர் ஏக்நாத்தின் சீடரை அழைத்து, உங்கள் குருவான ஏக்நாத் மகாராஜை காசிக்கு அழைத்து வாருங்கள் என்றார். அவர் தனது ஆட்களில் சிலரை சீடருடன் அனுப்பினார். காசி விஸ்வநாதர் கோயிலின் தலைவரின் கட்டளைப்படி, நீங்கள் விரைவில் காசிக்கு வர வேண்டும் என்ற செய்தியை ஏக்நாத் மகாராஜுக்குப் பெற்றார். அவர் உடனடியாக புறப்படத் தயாரானார். ஏக்நாத் காசிக்கு வந்து காசி விஸ்வநாதர் கோயிலின் தலைவரைச் சந்திக்க நேராகச் சென்றார். அவர் ஒரு முக்கிய அறிஞர், அவர் அனைவரையும் நேரடியாகச் சந்திப்பதைத் தவிர்த்தார். உண்மையில் அவர் தனக்கும் தான் சந்திக்கும் எவருக்கும் இடையில் ஒரு திரையை வைத்திருந்தார். மேலும் யாராவது கீழ்த்தரமான கடமைகளைச் செய்தால், அவர் அவர்களிடம் பேசக்கூட மாட்டார்.
ஏக்நாத் அவரைச் சந்திக்கச் சென்றபோது, அவர் திரைச்சீலையின் மறுபக்கத்தில் அமர்ந்திருந்தார். பின்னர் ஏக்நாத் மகாராஜ் மிகுந்த பணிவுடன் பேசினார். தனக்கென எந்தப் புகழையும் எடுத்துக் கொள்ளாமல், நான் அத்தகைய புத்தகத்தை எழுதுவதற்கு தகுதியானவன் அல்ல. என்னை ஒரு அறிஞராகவோ அல்லது ஞானியாகவோ கருதுவது சாத்தியமில்லை. என் குரு ஜனார்த்தன் சுவாமியின் கட்டளையாலும் உங்கள் கருணையாலும் இதை எழுத முடிந்தது. தயவு செய்து இதை படியுங்கள். இது நன்றாக எழுதப்படவில்லை என்று நீங்கள் உணர்ந்தால், கங்கையில் எறிந்து விடுங்கள். ஏக்நாத் மகாராஜின் பணிவான வார்த்தைகளை கேட்ட தலைமை பண்டிதரின் கோபம் தணிந்தது. அவர் திரைச்சீலையை அகட்டி ஏக்நாத்திடம் நேரடியாக பேசினார். ஏக்நாத்தின் வார்த்தைகளில் உண்மை இருப்பதை அவர் உணர்ந்தார். மகா வேதங்களின் போதனைகளின் இந்த மொழிபெயர்ப்பு வெறும் முறையான மொழிபெயர்ப்பு அல்ல, மாறாக உள்ளிருந்து வெளிப்பட்டது. ஏக்நாத்தின் பேச்சைக் கேட்ட பிறகு, தலைமை பண்டிதர் அவரிடம், இப்போது இங்கே சில நாட்கள் தங்கி இந்த புத்தகத்தை முடிக்கவும், என்றார். இருப்பினும், இதைச் சொல்வதற்கு முன், பண்டிதர் 10 அறிஞர்களை அழைத்து இரண்டு அத்தியாயங்களைக் காட்டினார். அந்த அறிஞர்கள் இரண்டு அத்தியாயங்களையும் 4 நாட்கள் படித்து, எல்லாவற்றையும் கவனமாக பரிசீலித்து, இறுதியாக அவற்றில் எதுவும் தவறாக எழுதப்படவில்லை என்று ஒப்புக்கொண்டனர். இதை கேட்ட பண்டிதர் முழுமையாக அமைதியடைந்து, ஏக்நாத்தை காசியில் தங்கச் சொன்னார். பின்னர் ஏக்நாத் சில ஆண்டுகள் காசியில் தங்கி புத்தகத்தை அங்கேயே எழுதி முடித்தார். இந்த வழியில், இயற்கை எவ்வாறு ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். மனிதர்கள் பெரும்பாலும், நான் இந்த பணியை முடிக்க வேண்டும். நான் அந்த பணியை முடிக்க வேண்டும். நான் அதை எப்படி செய்வேன் போன்ற எண்ணங்களில் மூழ்கியிருப்பார்கள். உண்மை என்னவென்றால், செய்பவர் அந்த நபர் அல்ல. ஏக்நாத் தனது சொந்த கையால் மராத்தியில் 18,000த்திற்கும் மேற்பட்ட ஓவிகளை எழுத வேண்டியிருந்தது. அத்தகைய சூழ்நிலையில் ஒரு நபர் எவ்வளவு மன அழுத்தத்தை உணருவார் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் ஏக்நாத் எந்த மன அழுத்தத்தையும் உணரவில்லை, ஏனென்றால் அதைச் செய்வது அவர் அல்ல, மாறாக அவரால் செய்யப்படுகிறது என்பது அவருக்குத் தெரியும். இதற்குப் பிறகும், அவர் ருக்மிணி சுயம்வரம் போன்ற பல நூல்களை எழுதினார். இந்த உரையில், ருக்மிணியின் உணர்ச்சி நிலை மூலம் பக்தியை விவரிக்கிறார். பக்தி என்றால் என்ன, அதில் உருவாகும் உணர்வுகளை விளக்குகிறார்.
ஒரு கதையின் வடிவத்தில் சில விஷயங்களை முன்வைக்கும் போது இன்னும் புரிந்துகொள்ள முடியும். ஒரு கதாபாத்திரம் மூலம் பக்தி பொதுமக்களுக்கு வழங்கப்படும்போது. மக்கள் அதை நன்றாகப் புரிந்துகொள்கிறார்கள். எனவே மீரா மூலம் நீங்களும் பக்தியை நன்றாகப் புரிந்து கொள்ள முடியும். வார்த்தைகளுக்கு முன்பாக அறிவு பாய்ந்தது என்பது சந்த் ஏக்நாத்தின் அனுபவம். அவர் வார்த்தைகளை பின்னர் எழுதுவார், ஆனால் அறிவு உள்ளிருந்து வெளிப்படும். அதேபோல், மீட்டர் வருவதற்கு முன்பே அர்த்தம் பாய்ந்தது, மீட்டர் முதலில் வந்தது, அர்த்தம் முதலில் வந்தது. இருப்பினும், அவர் ஒருபோதும் அதற்கான பெருமையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஏக்நாதி பாகவதத்தை எழுதத் தொடங்கினார். அதில் அவர் பகவத்கீதை மற்றும் பாகவத் இரண்டின் போதனைகளையும் மொழிபெயர்த்து. தனது சொந்தக் கண்ணோட்டத்தை முன்வைத்தார். சந்த் தியானேஷ்வர் மற்றும் ஏக்நாத் மகாராஜ் ஆகியோருக்கு நன்றி, வர்காரி சமூகம் மக்களுக்கு சரியான பாதையைக் காட்டும் ஏராளமான நூல்களை பெற்றது. மேலும், ஏக்நாத் பாவார்த்த ராமாயணத்தின் வெளியீட்டிற்கும் வழிவகுத்தது. மேலும் பொதுமக்கள் ராமகிருஷ்ண ஹரியின் வெளிப்படையான மந்திரத்தை பெற்றனர். வெளிப்படையான மந்திரம் என்றால் யார் வேண்டுமானாலும் ஓதக்கூடிய ஒரு மந்திரம். உண்மையில், அந்த காலகட்டத்தில் இதுபோன்ற பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. இது நீண்ட காலத்திற்கு மக்களுக்கு பெரிதும் பயனளித்தது. ஏக்நாத் தான் இயற்றிய அனைத்து நூல்களையும் பற்றி கூறினார். இதெல்லாம் என் குருவின் அருளால் நடக்கிறது, அவர் காரணமாகவே என் கைகள் அசைகின்றன. மொழிபெயர்க்கும் போதும், ஏக்நாத் அதன் அசல் தன்மையை தக்க வைத்துக் கொண்டார். உண்மையில், நீங்கள் உங்களுக்குள் அனுபவிக்கும் ஒன்றை வெளிப்படுத்தும்போது. தனித்துவமான ஒன்று வெளிப்படும். உதாரணமாக, ஞானேஸ்வர் ஞானேஸ்வரியை எழுதினார். ஞானேஸ்வரி உண்மையில் கீதையின் மராத்தி மொழிபெயர்ப்பு என்பது பெரும்பாலானவர்களுக்குத் தெரியாது. பலர் கீதையை அவரவர் வழியில் எழுதியிருந்தாலும். ஞானேஸ்வரின் அசல் தன்மையும் நிவ்ருத்திநாதரின் வலிமையும் தனித்துவமானது. மேலும் அவை ஞானேஸ்வரியில் பிரதிபலிக்கின்றன. எனவே, ஞானேஸ்வர் தவிர வேறு யாரும் ஞானேஸ்வரியை எழுதியிருக்க முடியாது. ஞானேஸ்வர் அல்லது ஏக்நாத் பாகவதம் போன்ற நூல்களை படிக்கும்போது. சந்த் ஞானேஸ்வர் மற்றும் ஏக்நாத் மகாராஜின் அசல் தன்மையின் காட்சிகளை காண்பீர்கள். இல்லையெனில், இந்த நூல்களில் கிருஷ்ணரின் கதை, உத்தவரின் கதை போன்ற பல்வேறு நபர்களின் கதைகள் உள்ளன. அவை அவர்களின் உரையாடல்களை விவரிக்கின்றன.
இருப்பினும், ஏக்நாத் தனது அசல் தன்மையையும் அனுபவத்தையும் தக்க வைத்துக் கொண்டார். இதற்குப் பிறகு, நேரடியாகப் பேசும் பல நூல்கள் எழுதப்பட்டன. உதாரணமாக, புனித ஞானேஸ்வர் அமிர்தானுபவ் என்ற புத்தகத்தை எழுதினார். இது அனுபவத்திலிருந்து நேரடியாகப் பேசுகிறது. எதிர்கால நெருக்கடி காலங்களில் மக்களுக்கு உதவும் இத்தகைய பணிகளை வெவ்வேறு காலங்களில் பல துறவிகள் செய்துள்ளனர். இன்றும் அவர்கள் அதையே செய்து வருகின்றனர். இவை செய்வதற்கு மிகவும் கடினமான பணிகளாக இருந்தன. ஆனால் துறவிகள் அவற்றை ஏற்றுக்கொண்டனர். அவற்றை பார்த்து இன்றைய மக்கள் இந்த பணிகளை எவ்வாறு நிறைவேற்றியிருக்க முடியும் என்று யோசிக்க மட்டுமே முடியும். துறவிகள் ஞானேஷ்வர் மற்றும் ஏக்நாத் மகாராஜ் இருவரும் தங்கள் குருவின் கட்டளை அவர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமானதாக இருந்ததால் சிறந்த நூல்களை இயற்றினர். குருவின் கட்டளை மிகவும் சக்தி வாய்ந்தது. மிகவும் கடினமான பணிகளைக் கூட சீடரால் எளிதாக நிறைவேற்ற முடியும். ஏக்நாத் மகாராஜ் மற்றும் புனித ஞானேஸ்வர் செய்தது போல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் குருவின் கட்டளைக்கு அதே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்த பதிவில் விமர்சகர்களை எவ்வாறு பார்ப்பது கேட்கலாம்.